Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா T N P S C group two mains. So இப்போ ரிலீஸ் வந்து ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மெயின் எக்ஸாமுக்கு யார் யாரெல்லாம் வந்து தகுதி பெற்று இருக்கிறீங்களோ, யார் யாரெல்லாம் கிளியர் பண்ணி மெயின் எக்ஸாம் எழுத போகிறீங்களோ அந்த கேண்டிடேட்ஸ்லாம் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்டை வந்து அப்லோட் பண்ணுறதா அப்லோட் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நீங்கள் உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸை இ சேவை மையத்தில் போய்ட்டு அப்லோட் பண்ணுங்கள். அதுக்கான டேட் வந்து என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பிட்ட டேட்லேருந்து குறிப்பிட்ட டேட் வரைக்கும் தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ சீக்கிரமாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ உங்களுடைய ரிசல்ட் பேஜில் வந்து உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கா, மெயினுக்கு மெயின் எக்ஸாமுக்கு வந்து நான் தகுதி பெற்றிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சிருச்சா, இமீடியட்டாக என்ன பண்ணுங்கள், மொதல் நாள் அன்றைக்கே நீங்கள் போயிட்டு அப்லோட் பண்ணிவிடுங்க. எந்த டேட் வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும். மறுபடியும் பாருங்கள், இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் நீங்கள் வந்து இ சேவை மையத்தில் போயிட்டு உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணி ஆகணும். தயவுசெய்து மறந்துடாதீங்க. எவ்வளோ சீக்கிரம் உங்களால் அப்லோட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு போயிடுங்க. லாஸ்ட் நாளில் லாஸ்ட் டேட்டில் போயிட்டு மாட்டிக்காதீங்க, ஏன்னா சர்வர் ப்ராப்ளம் அது இதுன்னு வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அப்லோட் பண்ணிவிடுங்க. So thank you thank you so much.